தூள் பறக்கிற பிக்பாஸ் போட்டியாளர்கள் பட்டியல், உறுதியான 3 பேர். தமிழ்ல பிக்பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பிச்சுட்டாலே அதை பத்தின ஆரவாரம் அப்படிங்கிறது அதிகமா இருந்துட்டு வரும். மக்கள் மத்தியில எப்பவுமே அதிக வரவேற்பை பெற்ற தொடரா பிக்பாஸ் தொடர் இருந்துட்டு வருது. பிக்பாஸ் முதல் சீசன்ல ஆரம்பிச்சு இப்ப வரைக்கும் அதுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது குறையவே இல்ல. ஒவ்வொரு தடவையும் பிக்பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யார் இதுல போட்டியாளர்களா வரப்போறாங்க அப்படிங்கறதுல ஆரம்பிச்சு 100வது நாள் யார் இதுல வெற்றி பெற போறாங்க அப்படிங்கறது வரைக்கும் மக்கள் ரொம்பவுமே அதிக ஆவலோடு தான் பிக்பாஸ் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வராங்க. இந்த நிகழ்ச்சியில பிக்பாஸ் சீசன் 8 நிகழ்ச்சி ஆரம்பிச்சு துவங்க இருக்கு. அதை பத்தி மக்கள் மத்தியில இப்போ பேச்சுக்கள் வலம் வர ஆரம்பிச்சிருக்கு. பிக்பாஸ் நிகழ்ச்சியை ஆரம்பத்துல இருந்தே நடிகர் கமலஹாசன் தான் தொகுத்து வழங்கிட்டு வராரு. ஆனா சமீபத்துல கமலஹாசன் பிக்பாஸ் நிகழ்ச்சியில இருந்து விலகிறதா சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து யார் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறாங்க அப்படிங்கறதே மக்கள் மத்தியில ரொம்ப பெரிய பேச்சா இருந்துட்டு வருது. அதிகபட்சம் நடிகர் விஜய் சேதுபதி தான் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க போறாரு அப்படின்னு ஒரு பக்கம் பேச்சுக்கள் இருக்குது. இந்த நிலையில யார் இதுல போட்டியாளர்களா பங்கேற்க போறாங்க அப்படிங்கிற கேள்விகளும் ஒரு பக்கம் இருந்துட்டு தான் வருது. ஏன் அப்படின்னா போட்டியாளர்களா இருக்கிறவங்கள தான் 100 நாட்கள் வரைக்கும் மக்கள் பார்த்துட்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பா அது பத்தின எதிர்பார்ப்பு அதிகமாவே இருந்துட்டு வரும். இந்த நிலையில ஏற்கனவே 3 போட்டியாளர்கள் பிக்பாஸ் சீசன் 8க்கு போட்டியாளர்களா உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. போன 7வது சீசன்ல வைல்ட் கார்டு ரவுண்ட் மூலமா உள்ள புகுந்து வெற்றி பெற்ற அர்ச்சனாவோட காதலர் அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படக்கூடிய சீரியல் நடிகர் அருண் அப்புறம் சீரியல் நடிகை ஹரீனா 2 பேருமே பிக் பாஸ்ல பங்கு பெறதா ஒரு பக்கம் பேச்சுக்கள் இருந்துட்டு வருது. இவங்க 2 பேருமே இணைஞ்சு பாரதி கண்ணம்மா சீரியல்ல நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்போ குக் வித் கோமாளி சீசன் 5 மூலமா பிரபலம் அடைஞ்ச டிடிஎஃப் வாசனோட காதலியான ஜோயாவும் இதுல கலந்துக்க போறதாவும் சொல்லப்படுது. இவங்க 3 பேரும் இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. 1992ல வெளியான செம்பருத்தி திரைப்படம் மூலமா தமிழ் சினிமாவில நடிகையா அறிமுகமானாங்க நடிகை ரோஜா. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வந்த ரோஜாவுக்கு செம்பருத்தி படத்துலதான் கதாநாயகியா வாய்ப்பு கிடைச்சது. இந்த படத்தை இயக்குனர் RK Selvamani இயக்கியிருந்தாரு. RK செல்வமணிக்கு இது 3வது படம். அவரோட முதல் படம் புலன் விசாரணை. அது கொடுத்த வெற்றியை தொடர்ந்து கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கிற படத்தை இயக்குனாரு RK Selvamani. அதுக்கு பின்னாடி ஒரு காதல் கதையை படமாக்கணும் அப்படின்னு செம்பருத்தி படத்தை இயக்குனாரு. அந்த படத்தை இயக்கும் போது ரோஜாவுக்கும் RK செல்வமணிக்கும் இடையில காதல் வந்துச்சு. அதுக்கப்புறமா ரோஜா RK செல்வமணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இருந்தாலும் தொடர்ந்து சினிமாவில நடிச்சிட்டு வந்தாங்க ரோஜா. ரோஜா சினிமாவில நடிக்கிறதுக்கு இப்போ வரைக்குமே அவரோட கணவர் செல்வமணி எந்த ஒரு எதிர்ப்புமே சொல்லல. அதே சமயம் ரோஜாவுக்கு தமிழ் சினிமாவில தொடர்ந்து நிறைய திரைப்படங்கள்ல வாய்ப்புகளும் வந்துகிட்டு இருந்துச்சு. ரஜினியோட சேர்ந்து உழைப்பாளி, வீரா மாதிரியான படங்கள்ல நடிச்சப்போ அவங்களுக்கான மார்க்கெட் அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில அதிகரிக்க ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல பிரபலமா இருந்த எல்லா நடிகர்கள் கூடயும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. நிறைய படங்கள்ல கவர்ச்சியாவும் நடிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவங்களுக்கு உடல் எடை அதிகரிச்சதுனால சினிமாவில வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து அரசியல்ல ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க ரோஜா. இப்போ ஒரு முக்கிய அரசியல் தலைவரா இருந்துட்டு வரக்கூடிய ரோஜா தெலுங்குலயும் நிறைய திரைப்படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
1995 வரைக்கும் மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிட்டு இருந்த ரோஜா அதுக்கப்புறமா சினிமாவில இருந்து விலகிட்டாங்க. வருஷத்துக்கு 1 இல்லைன்னா 2 படங்கள்ல மட்டுமே துணை கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வந்தாங்க ரோஜா. இந்த நிலையில இப்போ மறுபடியும் சினிமாவுக்கு வர்றதுக்கு ஆர்வம் காட்டிட்டு வராங்க ரோஜா. அந்த வகையில உடல் எடையை குறைக்கிறதுக்கான கடுமையான உடற்பயிற்சியில இறங்கியிருக்காங்க. உடல் எடை காரணமா தான் அவங்களுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சது. இப்போ அவங்க கடுமையான உடற்பயிற்சி செய்யக்கூடிய வீடியோக்களை இணையத்துல பரவ விட்டுருக்காங்க. அந்த வீடியோக்கள் அதிகமா பிரபலமாக ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் ரோஜா தமிழ் சினிமாவுக்கு நடிக்க வருவாங்களா? இல்லைன்னா தெலுங்கு சினிமாவுக்கு நடிக்க போவாங்களா? அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு பேச்சா இருந்துட்டு வருது.